நீதி வேண்டும், நீதி வேண்டும். மனித புதைகுழியை, மனித புதைகுழியை, மனித புதைகுழியை, மனித புதைகுழியை. We want, we want, we want, we want, we want justice. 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 We want justice.
எங்கே எங்கே ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே? நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். வெள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்ட செய்யப்பட்ட வேண்டும் வேண்டும்.
மாணவர் ஒன்றியம் இந்த செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்திலே மனித எச்சங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அண்மை கால தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றன. இந்த செம்மணி சிந்துபாத்தி மயானத்திலே கிடைக்கப்பெற்றதாக அறியப்படுகின்றது. இதை பொறுத்தவரை இந்த எலும்புக்கூடுகள், இந்த எச்சங்களை வந்து முறையாக இந்த அரசாங்கம் விசாரிக்குமா என்கின்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் உறவுகளாக, இந்த மண்ணினுடைய உறவுகளாக நாங்கள் கோருவது வந்து சர்வதேசத்தினுடைய கண்காணிப்புடன் கூடிய சர்வதேச நியமனத்துடன் கூடிய ஒரு அகழாய்வு பணி வந்து இங்கு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மிக முக்கியமாக இதில் ஒரு முற்றுமுழுதான வெளிப்படைத்தன்மை இந்த அகழாய்வில் நட நடைபெறும் போது அனைவருக்கும் கட்டாயம் தெரிய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மேற்கொண்டு எந்த ஒரு காரணத்துக்காகவும் நிதி இல்லை என்று கூறி இந்த அகழாய்வு பணியை நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்பதும் இந்த எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மிக முக்கியமாக சர்வதேசத்தினுடைய நியமங்களுக்கு உட்பட்டு சர்வதேச கண்காணிப்புடன் இந்த அகழாய்வு பணிகள் இடம்பெற வேண்டும். அப்போதுதான் இந்த அகழாய்வில் இந்த எலும்புக்கூடுகள் எவ்வளவு காலத்துக்குரியவை, எத்த எப்போது மரணம் அடைந்திருக்கின்றது என்ற தரவுகளை தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் போதுதான் தெரியும் இந்த மண்ணில் இந்த புதைக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகள் என்பது இந்த இந்து மயானத்தில் இருக்கும் என்பதற்கான காரணத்துக்காக வெறுமனே திசை திருப்பி இங்கே வெறுமனே இறந்தவர்களுடைய இட சடலங்களைத்தான் புதைத்திருக்கின்றார்கள் என்று திசை திருப்பக்கூடாது.
ஆனால் இங்கே மக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் என்ற நிச்சயமான பார்வை எங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகிலே அண்மையிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளுடைய அகழ்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. பத்துக்கும் மேற்பட்ட மண்டையீடு மண்டையோடுகளோடு மனித உடல் எச்சங்கள் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கின்றன. தொன்னூற்றி ஆறாம் ஆண்டளவிலே இங்கே கிருஷாந்தி குமாரசாமி உட்பட பல்வேறு தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு இந்த மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட வரலாற்றினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த எச்சங்கள் இப்பொழுது தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு Sri Lanka உள்ளக அரசிலே எள்ளளவும் நம்பிக்கை இல்லை. இன்று கூட இந்த போராட்டத்துக்கு Sri Lanka காவல்துறையினர் நீதிமன்றத்தை நாடி தடையுத்தரவை வேண்டி நிற்கிறார்கள். நாங்கள் ஜனநாயக வழியிலே, அற வழியிலே, அமைதியான ரீதியிலே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு இவ்வளவு பாடுபடுகின்ற Sri Lanka வினுடைய நீதித்துறை, Sri Lanka வினுடைய அரசு உகந்தையிலே புத்தர் சிலையை வெளிப்படையாக வைத்து இன்றும் புத்தர் அங்கே கம்பீரமாக வீற்றுக் கொண்டிருக்கின்ற சமூக அமைதியை, மத நல்லிணக்கத்தை குழப்புகின்ற அந்த முயற்சிக்கு Sri Lanka போலீஸ் இதுவரை எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. ஆகவே இந்த கண்துடைப்புகள் கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக இங்கே Sri Lanka அரசாலும் Sri Lanka அரச இயந்திரங்களாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் தான் நாங்கள் சர்வதேச நீதியை மட்டுமே வேண்டி நிற்கின்றோம். இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். சர்வதேச வல்லுநர்கள், துறைசார் நிபுணர்கள் இங்கே வந்து மேற்பார்வை செய்து இந்த அகழ்வு பணி நீதியான முறையிலே நீதி கிடைக்கக்கூடிய விதத்திலே நடைபெறுகின்றது என்பதை சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட சர்வதேச சமூகம் உறுதிப்படுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய உறவுகளை இழந்து நிற்கின்ற அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது.